அறுநூத்தி முப்பத்தெட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் யானை, மான், புலி, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. வெயில் காலங்களில் ஏற்படும் வறட்சி காரணமாக காட்டுத்தீ ஏற்படும். அதனை தடுக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் வனத்துறையினர் தீத்தடுப்பு கோடுகளை அமைப்பது வழக்கம். கடந்த சில நாட்களாக நீலகிரி மாவட்டத்தில் பனியின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் வனப்பகுதியில் உள்ள மரங்கள் மற்றும் புற்கள் கருகி வறண்டு காணப்படுகின்றன. இதனால் எளிதில் காட்டுத்தீ ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளதால் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட வனப்பகுதிகளில் வனத்துறையினர் தீ தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் இந்த பணியை மேற்கொண்டு வருகின்றனர். மூன்று நாள் பயணமாக உதகை வந்த தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உதகை அருகே உள்ள முத்தநாடு முந்து என்ற தோடர் பழங்குடியினர் கிராமத்திற்கு சென்றார். அங்குள்ள தோடர் பழங்குடியினரின் குலதெய்வ கோயிலான கூம்பு வடிவிலான மூன்போ கோயிலுக்கு அவரது மனைவியுடன் சென்று கோயில் குறித்து தோடர் பழங்குடியினர் தலைவர்களிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பிறை வடிவிலான அடையாள்வோ என்ற கோவிலையும் பார்வையிட்ட ஆர் என் ரவி தோடர் இளைஞர் இளைவட்ட கல்லை தூக்கி வீரத்தை நிரூபித்ததைக் கண்டு வியந்து பாராட்டினார். முத்தநாடு முந்து பழங்குடியினர் கிராமத்திற்கு வந்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்த பயணத்தின் மூலம் பாரத நாடு எவ்வளவு அழகாகவும் வளமாகவும் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டேன் என்றார்.
When I come here, I feel more enriched. When I come here, I feel more enriched. I see the beauty of my country, India, Bharat, how beautiful it is.
Udhagai அருகே உள்ள எப்பநாடு கிராமம் ஆனிக்கல் வனக்கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும் கோயில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவின் ஒரு கட்டமாக எப்பநாடு கிராமத்திலிருந்து அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள ஆனிக்கல் கோயிலுக்கு அம்மன் அழைத்து வரப்பட்டார். பின்னர் நடை திறக்கப்பட்டு மூன்று நாட்கள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிழாவின் போது குண்டத்திற்கு மரம் கொண்டு வருதல், ஆராதனை, முடிக்காணிக்கை செலுத்துதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் அம்மன் திருவீதி உலா நடைபெற்ற போது படுகரின மக்கள் வெண்மை உடை அணிந்து பாரம்பரிய கலாச்சார நடனம் ஆடினர். நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு அருணா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குடும்பத்தினருடன் அம்மனை வழிபட்டார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குண்டம் இறங்குதல் நடைபெற்றது. அப்போது நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பயபக்தியுடன் அம்மனை வழிபட்டு பூக்குண்டம் இறங்கினர். திருவிழாவில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த ஆயிரக்கணக்கான படுகரின மக்கள் ஆனிக்கல் ஆயிரங்கண் மாரியம்மனை தரிசனம் செய்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மாவட்ட அளவிலான இயற்கை விவசாயம் வேளாண்மை திட்டம் குறித்த கருத்தரங்கு உபாசி அரங்கில் தோட்டக்கலை இணை இயக்குநர் ஷிபிலா மேரி தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகள் இயற்கை விதைகளை பயன்படுத்தி நஞ்சில்லா உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து மாசற்ற சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி ஆரோக்கியமான சூழலை உருவாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். இதற்காக மாதிரி கிராமங்கள் உருவாக்கப்பட்டு விதைப்பு முதல் சந்தைப்படுத்துதல் வரை விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் நோக்கில் இத்திட்டம் மாவட்டம் முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் உபாசி அரங்கில் நடைபெற்ற கருத்தரங்கில் விவசாயிகளுடனான கலந்துரையாடலில் பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கில் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறிகள், பழங்கள் விவசாயிகளால் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு தெளிப்பான் மற்றும் இயற்கை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டம் உதகையில் தாவர பூங்காவிற்கு அடுத்தபடியாக ரோஜா பூங்காவை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். பத்து ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ள இந்த ரோஜா பூங்காவில் நான்காயிரத்தி இருநூறு ரகங்களில் சுமார் நாற்பதாயிரம் ரோஜா செடிகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. வருகிற மே மாதத்தில் நடைபெறும் ரோஜா கண்காட்சியின் போது பூத்து குலுங்கும் விதத்தில் பூங்காவில் உள்ள செடிகள் கவாத்து செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரோஜா மலர்களை காண பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லாமல் இருக்க பூங்காவின் ஒரு பகுதியில் மட்டும் ரோஜா செடிகள் கவாத்து செய்யப்படாமல் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் அறுபத்தைந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்டுள்ளது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் மற்றும் இதர குப்பைகளை ஆங்காங்கே வீசி செல்வதால் வனப்பகுதி மாசடைந்துள்ளது. வனத்துறையினர் இந்த குப்பைகளை தொடர்ந்து அகற்றி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக குன்னூரிலிருந்து லேம்ஸ் ராக் காட்சி முனைக்கு செல்லும் ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வனச்சாலையில் ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் வனத்துறையினர் தூய்மை பணியை மேற்கொண்டனர். மாணவர்களிடையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வனத்துறையினர் மற்றும் கோவை தனியார் கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஒன்றிணைந்து வனப்பகுதியில் கிடந்த பிளாஸ்டிக் மற்றும் இதர குப்பைகளை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் ஆகிய நான்கு கல்வி வட்டாரங்களில் மத்திய அரசின் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக வட்டார ஆரம்பகால ஆயத்த பயிற்சி மையங்கள் செயல்படுகின்றன. இந்த மையங்களில் உள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு சிறப்பு பிசியோதெரபி பயிற்சி நாள்தோறும் அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் மாணவர்களுக்கு செயற்கை கால்கள், உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உதகை வட்டாரத்திற்குட்பட்ட உதகை அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் கோத்தகிரி வட்டாரத்திற்குட்பட்ட ஒரசோலை நடுநிலைப் பள்ளியில் செயற்கை கால்கள் மற்றும் உபகரணங்கள் பதினோரு மாணவர்களுக்கு வழங்கியதுடன் அவற்றை பொருத்துவதற்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது.